நீங்க இந்த வாக்குப்பதிவு மாறுபாடை எப்படி பார்க்குறீங்க? ஏன் இப்படி ஒரு வேறுபாடு வந்திருக்கிறத நீங்க நினைக்கிறீங்க?
தேர்தல் ஆணையத்தில் உள்ள அதிகாரிகள், அதில் உள்ள ரிட்டர்னிங் ஆஃபீஸர்ஸ் வந்து ஒரு கரெக்டாக அக்யூரேட்டாக கொடுக்குறங்கிற ஒரு தன்மை இல்லாமல் இது வீவர்ஸுக்கு வந்து விஷயங்களை கொடுக்கணுங்கிற ஆர்வத்தில் கிடைச்ச இதை சரியாக அவங்க கம்பைல் பண்ணாமல் கொடுத்தா தான் நான் நினைக்கிறேன். என்னோட அனுமானப்படி 3% குறையுன்னு தான் நான் ஏற்கனவே முடிவு பண்ணி வச்சுருந்தேன். திராவிட இயக்க எழுத்தாளர் சகோதரர் முத்துக்குமார்கிட்ட டிஸ்கஸ் பண்ணும் போது கூட 3 குறைஞ்சு தான் வரும். பட் இது இப்படி போகுது, நம்ம முடிவு வர்றதுக்கு முன்னாடி நம்ம இதில் ஒன்று கருத்து சொல்லாண்டான்னு தான் ஒரு நேரலையில் பங்கு பெற்றும்போது கூட என்னோட கருத்தை நான் ரெஃபர் பண்ணி தான் வச்சுருந்தேன். இது எனக்கு ஆச்சரியப்படத்தக்க ஒரு வாக்கு விதமாக நான் பார்க்கல.
நீங்க சொல்ற அந்த 3% குறைவுக்கு நீங்க என்ன ஸ்ட்ராட்டஜி கணக்கு வச்சிருந்தீங்க?
நான் என்ன காரணம்னா, கடந்த கால இதை வச்சு தான் என்னோடய அனுபவத்தை அவர்கிட்டே நான் டிஸ்கஸ் பண்ணது என்னென்னா, 1989ஆம் ஆண்டு அதிமுக காங்கிரஸ் கூட்டணி அமைஞ்சது. ராஜீவ்காந்தி உயிரோடு இருந்தார். அந்த கூட்டணி தமிழ்நாட்டில் எடுத்த வாக்குகள் 68.4% வாக்குகள் எடுத்திருந்தாங்க. அதே கூட்டணி வந்து 91ஆம் ஆண்டு அமைஞ்சிருந்தது. அப்போ வந்து அவங்க 3.5% வாக்கு குறைஞ்சி 66 புள்ளி சம்திங் வாக்கு தான் எடுத்திருந்தாங்க. ஸோ 3.5% வாக்குகள் அவங்க குறைஞ்சிருந்தாங்கன்னா, அதற்கு நான் கணிச்ச கணிப்பு என்னென்னா, இது வெற்றி பெறக்கூடிய அணி என்பது அந்த வெற்றி பெற்ற அணியில் உள்ளவங்களுக்கு ஒரு மெத்தன போக்கு அல்லது ஒரு காம்ப்ளசன்ட் ஆட்டிடியூடு அவங்களுக்கு வருது. தோல்வி அடைஞ்சவங்களுக்கு நாம் தோல்வி அடைஞ்சிட்டோம், அவங்க பெரிய அணி, வெற்றி பெற்றவங்க, நமக்கும் அவங்களுக்கும் டிஃப்ரென்ஸ் அதிகம்னு திமுக தொண்டர்களுக்கு, குறிப்பாக இவர்கள் தலைவருக்கே வந்து ஒரு சோர்வு, இந்த அணியை நம்ம தோற்கடிக்க முடியாதுன்னு தலைமையே நினைக்கும் போது வந்து தொண்டர்களுமே வந்து அந்த முடிவு எடுக்கும்போது வந்து ஒரு 3% வாக்கு வந்து 3.5% வாக்கு வந்து அணை குறைஞ்சிருந்தது. அதே மாதிரி ஒரு நிலைமை இப்போ இருக்கிறதாக தான் நான் அசஸ் பண்ணேன். அந்த வகையில் என்னோடய அசஸ்மெண்ட்டு படி ரிசல்ட் வரும்போது தான் தெரியும், நம்ம அதுக்குள்ளே நம்ம போக வேண்டாம், அது இதாகிடுச்சு. என்னோடய அசஸ்மெண்ட் படி வெற்றி பெற்ற அணியோட
இல்ல, நீங்க சொல்ற கால்குலேஷன் வந்து ஒரு கூட்டணி. இப்ப நீங்க சொல்றதுக்கு உதாரணம் நீங்க வச்சிருக்கிற அனாலிசிஸ் என்னன்னா ஏடிஎம்கே காங்கிரஸ் கூட்டணி அனாலிசிஸ் தான். ஆனா ஒட்டுமொத்த வாக்கு சதவீதம் 3% குறைஞ்சது. ஒரு குறிப்பிட்ட கூட்டணியுடைய அனாலிசிஸை வச்சு நீங்க எப்படி அதை கம்பேர் பண்றீங்க?
இப்பவும் அதே நிலைமைன்னு நான் பார்க்குறேன். இப்போவுமே வெற்றி பெற்ற அணி இன்டாக்டாக இருக்கிறாங்க. கூடுதலாக வந்து மக்கள் நீதி மய்யம் கமலஹாசன் அந்த அணியில் சேர்ந்திருக்கிறாருன்னு சொல்லும்போது, அதிகார பலமும் அவங்கள்ட்ட சேரும்போது அவங்களுக்கு வந்து ஒரு மிதப்பு, ஏற்கனவே கொடுத்த பணத்தோட பாதி கொடுத்தாலும் போதும் ஜெயித்திரலாங்கிற ஒரு எண்ண ஓட்டம் இது அவங்களுக்கு இருக்குது. அதே வேளையில்
நீங்க சொல்ற பணம் என்ன பணம்?
ஏற்கனவே 500 ரூபா கொடுத்தா 250 ரூபா கொடுத்தாலும் போதுங்கிற ஒரு நம்பிக்கை.
ம் ம்
அதே போல் தோல்வி அடைஞ்சவங்களுக்கு வந்து
பணம் கொடுத்தாங்களா?
கண்டிப்பாக கொடுத்துருக்காங்க. தோல்வி அடைஞ்சவங்க
தேர்தல் ஆணையம் ஒன்றும் சொல்லவே இல்லையே, எப்படி கொடுத்ததா?
அது தடுக்கிறது கஷ்டம். நம்ம இது ப்ரூவ் பண்ணிட முடியாது கொடுத்தாங்களா இல்லையான்னு.
ம்.
தேர்தல் ஆணையத்துக்கு இதுவே வந்து பல்லு இல்லாத புள்ளி தான் தேர்தல் ஆணையம்.
சரி,
ஸ்டேட் கவர்மெண்ட் இருந்தால் அவங்க ஆஃபீஸர்ஸ் எடுக்கிறாங்க, அது ஒரு ஓகே.
ஓகே. ம்.
ஸோ தோல்வி அடைந்தவங்களுக்கும் நம்ம வெற்றி பெற முடியுமாங்கிறது அவங்களுக்கும் உள்ள ஒரு அவநம்பிக்கை. இந்த புள்ளியில் 19ல் பதிவான வாக்குகள் 24ல் பதிவாகாதுன்னு நினச்சேன். அது அந்த மாதிரி தான் அவங்களோட ஃபைனல் டேலி இருக்குது. மற்றபடி அவங்க கேட்ட அந்த குளறுபடிகள்லாம் கண்டிப்பாக தேர்தல் ஆணையம் பதில் சொல்லி தான் ஆகணும். அவங்க வச்ச ஒவ்வொரு கேள்வியும் நியாயமானது தான். ஏன் இப்படி கன்ஃபியூஸ் பண்ணுறாங்க அரசியல்வாதிகள் எல்லாத்தையுமே வந்து தேர்தல் ஆணையம் ஏன் கன்ஃபியூஸ் பண்ணுதுங்கிற அவங்களோட கேள்விகள் நியாயமானது தான். பட் என்னோட பார்வை, தேர்தல் ஆணையம் அவுட்ரைட்டாக ஃபைனல் டேலியை மட்டும் கொடுத்தா போதும். பீஸ் மீல் சிஸ்டம் படி இப்போ 2 மணிக்கு ஒரு அறிவிப்பு, 3 மணிக்கு அனுப்புன்னு தேர்தல் ஆணையம் சத்யபிரகாஷ் சாகு வந்து பேட்டி கொடுக்காம இருந்தாலே இந்த பிரச்சனையெல்லாம் இருந்திருக்காரு. அவர் அதெல்லாம் சொல்ல போய் தானே இப்போ இந்த முரண்பாடுகள்லாம் வருது. அவர் அந்த பாப்புலாரிட்டியை நமக்கு வேண்டாம், நம்ம லா அண்ட் ஆர்டரை மெயின்டைன் பண்ணி அது நல்லா சிறப்பாக பண்ணாங்க. பெரிய லா அண்ட் ஆர்டர் பிரச்சனை எங்கேயும் இல்லை. அமைதியான தேர்தல் பணிவு, தேர்தல் வாக்குப்பதிவு எங்கேயும் வந்து பெரிய பிரச்சனை இல்லை. இன்னும் சொல்லப்போனால் கடந்த 50களில் இருந்த காலகட்டத்திலிருந்தே நம்ம தேர்தல் அணுகுமுறை வந்து மேம்பட்டுட்டு தான் வந்தது, சிறப்பாக தான் வந்துட்டு இருக்குது. முன்னாடி உள்ள காலகட்டத்தில் நலிந்த பிரிவு மக்களை வாக்களிக்க விடாமல் தடுக்கிற இதுவும், அவங்க வாக்களை மற்றவங்களே வாக்குச்சீட்டில் போடக்கூடிய இதெல்லாம் இருந்த ஒரு சூழ்நிலை மாறி இப்போ வாக்கு எண்ணக்கூடிய முறையில் உள்ள மாற்றங்கள் எல்லாமே வந்து நம்ம ஜனநாயகம் மேம்பட்டு தான் வருது. இவிஎம் மிஷின் சம்பந்தமாக பலரும் பல இதுகள் பண்ணாலும் கூட அது விவாதத்துக்கு உரியதாட்டு பலர் எடுத்தாலும் கூட மொத்தத்தில் எல்லாரும் தங்களோட வாக்கை வந்து இங்கே வாக்கை எக்ஸசைஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு, பதிவு செய்யக்கூடிய அளவுக்கு வந்து ஜனநாயகத்தில் free and fair election maximum ஒவ்வொரு காலகட்டத்திலேருந்து உயர்ந்துக்கிட்டு வரதான் நினைக்கிறேன். அந்த தேர்தல் ஆணையம்னாலும் சரி, நம்ம எலெக்ஷன் சிஸ்டம்னாலும் சரி, அது மேம்பட்டுட்டு வர்றதாட்டு தான் நான் பாசிட்டிவாக தான் பார்க்குறேன். இந்த இடத்துக்குள்ளே
இதுல வந்து இப்ப இந்த வாக்குப்பதிவோடைய அடிப்படையில பிரதமர் ஒரு ட்வீட் போடுறாரு. இது வந்து தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வந்து கிடைச்ச வரவேற்பு அப்படின்னு போடுறாரு. ராகுல் வந்து சொல்றாரு இந்தியா கூட்டணிக்கான வரவேற்பு. இன்னும் சொல்ல போனால் வந்து இவர் தேஜஸ்வி யாதவும் வந்து முதல் கட்ட வாக்குப்பதிவை வந்து அவங்களும் என்டாஸ் பண்றாங்க. ரெண்டு கூட்டணியுமே வரவேற்கிறாங்க.
இது ஒவ்வொருத்தரும் நாங்கள் ஜெயிக்கிறேன்னு தங்களை பொசிஷன் பண்ணிக்கிறது தான். 150 சீட்டு தான் பாஜகவுக்கு வரும்னு ராகுல் காந்தி சொன்னதும், வயநாட்டிலே நீங்கள் தோப்பீங்கன்னு அவர் ஒரு சொல்றார். வயநாட்டில் ராகுல் பெரிய வெற்றியை பெறுவார், அதே மாதிரி இங்கேயும் மோடி பெரிய வெற்றியை பெறுவாங்க என்னோட கருத்து. ஸோ அவங்க வந்து பொசிஷன் பண்ணி தங்களை கிளைம் பண்ணி நாங்கள் தான் ஜெயிக்க போகிறோம், எதிரி தோக்க போகிறான்னு சொல்கிறது வந்து அடுத்தால வரக்கூடிய ஓட்டர்ஸ் மத்தியில் வந்து ஒரு பிரச்சாரம் மட்டும் தங்களோட கேடர்ஸுக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்கறதுக்கும் எல்லா கட்சிகளும் செய்யக்கூடிய ஒன்று தான். அதைத்தான் ராகுல் செய்தார். ராகுல் செய்ததும் அடுத்து ராகுல் செய்ததை பார்த்து பிரதமர் நம்ம எங்கே அடிக்கலாம்னா வயநாட்டில் தோப்பீங்கிற ஒரு இதை அவரும் அவங்க ஓட்டர்ஸுக்காக அதை சொல்ல வேண்டிய சூழ்நிலை வராப்புல. இன்னொன்று, இந்த விஷயத்தை ஒரு அரசியல் விமர்சகராக சகோதரி அவங்க பேசினாங்களே தவிர எந்த பொலிட்டிக்கல் பார்ட்டியும் இதில் தப்பு நடந்திருக்குதுன்னோ முறைகேடு நடந்திருக்குதுன்னோ அவர் சார்ந்த இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி உட்பட எந்த கட்சியுமே இதை இன்னும் அஜிடேட் பண்ணலை.